கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற Sathiya Vasanathin Sathiyangalai எந்த வசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்துல 4ஆம் அதிகாரத்துல வசனங்கள் 33, 34 வசனங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதை வாசிக்க கேட்போம். அவர்கள் கேட்டறியும் திராணிக்கு தக்கதாக அவர் இப்படிப்பட்ட அநேக உவமைகளினாலே அவர்களுக்கு வசனத்தை சொன்னார். உவமைகளினாலே அன்றி அவர்களுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. அவர் தம்முடைய சீஷரோடே தனித்திருக்கும் போது அவர்களுக்கு எல்லாவற்றையும் விவரித்து சொன்னார். இந்த ரெண்டு வசனங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வசனங்களுடைய சாராம்சத்தை நம்ம ஏற்கனவே இரண்டு சத்தியங்கள்ல நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம். தேவன் ஏன் உவமைகளினால் நம்மிடம் பேசுகிறார்? இயேசு கிறிஸ்து மக்களுக்கு உவமைகளினால் பேசிவிடுறாரு, ஆனால் சீஷர்கள்ட்ட எல்லாத்தையும் விவரமா சொல்கிறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஏற்கனவே 2-3 சத்தியங்கள்ல நம்ம இதை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம இதே வார்த்தையை தான் திரும்பவும் பார்க்க போறோம். ஆனா இதுல ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையை நம்ம அதை கவனிக்கணும். எந்த வார்த்தை அப்படின்னா, 4ஆம் அதிகாரத்துல 33ஆம் வசனத்துல அவர்கள் கேட்டறியும் திராணிக்கு தக்கதாக. அங்கே முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா திராணிக்கு தக்கதாக. என்ன திராணிக்கு தக்கதாக அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய பிதாவிடமிருந்து கேட்டு கொண்டு வந்த உபதேசத்தை மக்களுக்கு சொல்லும் பொழுது மக்களுடைய திராணிக்கு தக்கதாக அவர் அந்த வெளிப்பாடுகளை சொல்லுகிறாரு. எல்லா உபதேசங்களையும் வெளிப்படுத்துறார். எதையும் அவர் மறைச்சு வைக்கல. ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, மறைக்கப்பட்டு எந்த மறைப்பொருளும் இல்லை, வெளிக்கு வராத எந்த ரகசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அப்படிப்பட்ட விஷயங்களை அவர் எப்படி சீஷர்கள்ட்ட என்ன பண்றாருன்னா, விவரமாக எல்லாவற்றையும் வெளிப்படையாக மொத்தமாக தம்மையே காண்பித்து விட்டார். ஆனா மக்கள்கிட்ட அவரால் என்ன பண்ண முடியல, உவமைகளினால மட்டும்தான் பேச முடியுது. ஏன் அப்படின்னா அதற்கு காரணம் அந்த திராணிக்கு தக்கதாக. இதுல என்ன அதுல முக்கியத்துவம் அப்படின்னு இருக்கப்ப, ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு பாத்திரம் இருக்குது அப்படின்னா வெவ்வேறு வடிவத்துல வெவ்வேறு அளவுல பாத்திரம் இருக்குன்னா அந்த பாத்திரமுடைய கொள்ளளவு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவு தான் அதுல ஏதாவது தண்ணியோ இல்லை ஏதாவது வேற ஏதோ வைக்க முடியும். அந்த கொள்ளளவு கம்மியா இருக்குது அப்படின்னா அந்த பாத்திரத்துல எவ்வளவுதான் ஊற்ற முடியும், எவ்வளவுதான் வைக்க முடியுமோ அவ்வளவுதான் வைக்க முடியும். இதே பாத்திரம் கவுரப்பட்டு, அதாவது கவுத்து போட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த பாத்திரத்துல ஒண்ணுமே வைக்கவே முடியாது.
இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய சத்தியத்தை மக்களுக்கு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் கொடுக்க தயாரா இருக்கிறார். அவர் ஒரு ஜீவ ஊற்று, அவர்தான் ஜீவ அப்பம், அவர்தான் வாசல். அப்படிப்பட்டவர் எல்லாவற்றையும் அவர் கொடுக்க தயாராக இருக்கிறார். கொடுத்து விட்டும் போயிட்டார். ஆனா அதை வாங்கி கொள்ளத்தக்கதாக இருக்கும் நாம் எப்படிப்பட்ட பாத்திரமாக இருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா நம்முடைய பாத்திரத்துடைய கொள்ளளவு, அதாவது நம்முடைய வாங்கி கொள்ளக்கூடிய இருதயத்தின் வாஞ்சை எந்த அளவுக்கு திராணிக்கு தக்கதாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். இது அன்று மட்டுமல்ல, இன்றும் அப்படிதான். நாம் எவ்வளவு தூரம் அவரை தேடுகிறோமோ, எவ்வளவு தூரம் நம் பாத்திரத்தை திறந்து வைத்து நம் பாத்திரத்தை தாழ்மையாக, எவ்வளவு அதிகமாக தாழ்மையாகிறோமோ அவ்வளவு அதிகமாக நம்முடைய கொள்ளளவு அதிகமாகும். எவ்வளவு அதிகமாக மேட்டிமையாக இருக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக அந்த பாத்திரம் கௌரப்பட்டு ஒரு சத்தியமும் அவரிடம் கேட்க முடியாத மாதிரி ஆயிரும். இது ஏற்கனவே ஒரு ஓமையில நம்ம பார்த்தோம். அதாவது விதை ஓமையில 4 நிலங்கள்ல விதைக்கப்பட்ட விதை அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். அதோடைய உள்ளளவும், அதாவது அதோடைய சாராம்சமும் இதுல சேர்ந்துதான் இருக்குது. எந்த அளவுக்கு நாம் அவருடைய வசனத்தை வாங்கி கொள்வதற்கு திராணிக்கு தக்கதாக இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்முடைய தாழ்மையும் நொறுக்கப்படுதலும் தான் அதுல காரணமா இருக்குது. அப்படிப்பட்ட தாழ்மையான பாத்திரமாக இருந்தாதான் அவர் எந்த அளவுக்கு நமக்கு ஜீவ ஊற்றை நமக்கு கொடுக்க முடியும், நமக்கு அவருடைய சத்தியத்தை எந்த அளவுக்கு புரிந்து கொள்ளும் விதமாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நமக்கு தெள்ள தெளிவாக காமிச்சு கொடுப்பார். இல்ல என்னால இவ்வளவுதான் முடியும், மற்ற எல்லாம் உலக காரியங்களை தான் நம் நிறைய நேரம் நம்ம என்னுடைய நேரத்தை செலவு பண்ணுவேன் அப்படின்னா அந்த அளவுக்கு தான் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்துவதை எப்படி நமக்கு காண்பிக்கிறார் அப்படின்னா ஓமைகளினால் காண்பிக்கிறார். நாம் அவரை கம்மியாக, ரொம்ப கம்மி நேரத்திலேயோ இல்லை நம்முடைய மனதின் வாஞ்சை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஓமைகளினால் தான் நமக்கு காமிப்பார். அது சத்தியத்துல மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையிலையும் பல ஓமைகளில காமிப்பார். தாழ்மையாக இருந்து அதிகமாக அவரை தேடுபவர்களுக்கும் ஓமைகள்னால காமிப்பாரு. அவங்களுக்கு காமிக்க மாட்டார்லாம் இல்ல, அவர்களுக்கு ஓமைகளினாலும் காண்பிப்பார். அந்த ஓமைகளின் அர்த்தத்தையும் அவர்களுக்கு சொல்லி வெளிப்படுத்துவார். ஆனா அவரை கம்மியாக, அவர் மேல் உள்ள வாஞ்சை ரொம்ப சிறிதளவாக இருந்துச்சுன்னா அவர்களுக்கு ஓமைகளினால் காண்பிப்பார். ஆனா அதோடைய அர்த்தம் அவர்களால புரிந்து கொள்வதற்கு அவர்கள்தான் தேட வேண்டும். தேடினால்தான் அவரை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதனாலதான் இங்க அவர் என்ன சொல்றாரு, திராணிக்கு தக்கதாக கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மேல கொடுத்தாலும் அவர்களால் என்ன பண்ண முடியாது, ஏத்துக்கவும் மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க, புரிந்து கொள்ளவும் முடியாது.
இப்போ ஒரு குழந்தைகிட்ட போய் ஒரு 2 இட்லி தான் அதால் சாப்பிட முடியும் அப்படிங்கிறப்ப அதுக்கிட்ட போய் 10 இட்லி சாப்பிடுன்னு சொன்னால் அதால் சாப்பிட முடியுமா? முடியாது. ஆனால் அது வளர்ந்து விட்டால் அதால் சாப்பிட முடியும். அதே மாதிரி தான் நாமும் அவருக்குள்ள நாம் வளர வேண்டும். வளருவது மட்டும் இல்லை, எந்த அளவுக்கு நம் பாத்திரத்தை தாழ்மையாக இருந்து நம்முடைய சிந்தையை அவர் மேல் வைத்து முழுவதும் நம்முடைய பலத்தையும் முழு ஆத்துமாவையும் அவர் மேல் வைத்து தேடினால்தான் அவர் முழுவதும் அவர் தன்னை முழுவதுமாக நம்மிடம் என்ன பண்ணுவார்? வெளிப்படுத்துவார். ஓமைகளையும் வெளிப்படுத்துவார், ஓமைகளினாலும் பேசுவார், அதனுடைய சாராம்சத்தையும் நம்மிடம் வெளிக்காட்டுவார். அப்ப நமக்கு இன்னைக்கு சொல்லப்பட்ட சத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவன் நம் வாழ்க்கையில் ஓமைகளினால் தம்மை வெளிப்படுத்துவார். அதை நம்ம கண்கூர்ந்தாக நல்லா கூர்மையாக இருந்து அதை கவனிக்க வேண்டும். வசனத்தின் மூலமாகவும் ஓமைகளினால் நமக்கு வெளிப்படுத்துவார். அந்த வசனத்தை எப்படிப்பட்ட அர்த்தமாக பின்புலம் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம தேடினால் அதையும் இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துவார். அதை விட்டுட்டு வசனத்தை கொஞ்ச நேரம் வாசித்த உடனே அதுக்கு எந்த விதமான தியானமும் இல்லாமல் இன்னைக்கு வாசித்துட்டேன் நான் முடிச்சிட்டேன் அப்படின்ட்டு போனால் அவர் அதுக்குரிய ரகசியத்தையும் அதோடைய சத்தியத்தையும் நமக்கு என்ன பண்ண மாட்டாரு? வெளிப்படுத்த மாட்டாருன்னு சொல்றதுல வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு வாங்கி கொள்ள திராணி இல்லை. நம்முடைய பாத்திரம் எப்படி இருக்குது? அந்த பாத்திரத்தின் கொள்ளளவு ரொம்ப கம்மியாக இருக்கின்றது. அதனால தான் அவர் என்ன பண்றாரு, அவரவர்களுக்கு திராணிக்கு தக்கதாக தான் அவர்களுக்கு சொல்றாரு. நம்ம அதை கேட்கவே இல்லை அப்படின்னா அவருடைய சத்தியம் நமக்கு உள்ளேயே போகாது. பாதையில் விழுந்த விதை மாதிரி பிசாசானவன் உடனே என்ன பண்ணிட்டு போயிடுவான்? கொத்திட்டு அந்த வார்த்தைகளை எடுத்துட்டு போயிடுவான். அப்ப நம்ம எந்த அளவுக்கு அவரை தேடணும், எந்த அளவுக்கு அவரை நம்ம அதாவது ருசிக்கணும், அவரை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த அளவுக்கு தக்கதாக தான் நமக்கு என்னப்படும், கொடுக்கப்படும். அதாவது ஒரு வார்த்தையும் இருக்குது, எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் அளக்கப்படும்ங்கிறதும் இருக்குது. அதற்குரிய அர்த்தமும் வேறு அர்த்தம் இருக்கின்றது. ஆனால் அதுவும் இதில் சேரும். ஏன் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அவரை தேடுறோமோ அந்த அளவுக்கு அவர் என்ன பண்ணுவார், அவர் தம்மை வெளிப்படுத்தி நமக்கு கொடுப்பார். இந்த சத்தியத்தில் நம்ம இன்னொன்று என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம் வாழ்க்கையிலும் அவர் உவமைகளினால் பேசுவார். பேசும் பொழுது நம்ம அதை என்ன பண்ணணும்னா யதார்த்தமாக எடுத்துட்டு விட்டுறக்கூடாது. எந்தெந்த காரியங்களில் நமக்கு சில காரியங்கள்லாம், சில இல்லை எல்லா காரியங்களுமே கோஇன்சிடெண்ட்டாக, அதாவது தற்செயலாக நடக்கிறது கிடையாது, எல்லாமே இன்சிடென்டலாக தான் நடக்குது. அதாவது அவருடைய திட்டத்தின்படி தான் நடக்குது. அப்படி நடக்கும்போது அந்த திட்டத்தின்படி நடக்கும்போது நமக்கு அவர் என்ன வெளிப்படுத்துறார், நம்ம வாழ்க்கையிலையும் ஏதோ அவர் சொல்ல விரும்புறாரு, நாம் எப்படி அவரை தேட வேண்டும், அவரை எப்படி அடைய வேண்டும், கிறிஸ்துவை அடைந்து எப்படி நாம் அவருக்கு ஒத்த சாயலாக மாற வேண்டும் என்பதை பல பல சமயங்களில் பல பல உவமைகளினால் பல பல சந்தர்ப்பங்களில் நமக்கு வெளிப்படுத்துவார். அதனால அதையும் நம்ம கவனமாக கேட்க வேண்டும். கேட்க வேண்டும்ங்கிறது காதுல கேட்க வேண்டும்ங்கிறதுல அதை கவனமாக நம்ம அதை தியானிக்க வேண்டும். பல சூழ்நிலைகளையும் பல சந்தர்ப்பங்களையும் வைத்து நம்ம என்ன பண்ணணும், அதை கட்டாயம் தியானிக்க வேண்டும். அப்ப வசனத்திலையும் நமக்கு உவமைகளினால் சொல்லுவாரு, வாழ்க்கையிலையும் உவமைகளினால் சொல்லுவாரு. ஆனா யாருக்கு அந்த திராணி இருக்குதோ, அதிகமா இருக்குதோ, அவர்களுக்கு அந்த உவமைகளின் கருத்தையும் நமக்கு வெளிப்படுத்துவார். அதற்கு தேவையானதுன்னா நம்முடைய வாஞ்சையும் நம்முடைய தாழ்மையும் தான். அப்படிப்பட்ட பாத்திரமாக இருந்தோம் என்றால் கட்டாயமாக அவர் தம்மை முழுமையாக தமக்கு தெரிந்து கொண்ட மக்களுக்கு முழுமையாக அவர் கட்டாயமாக வெளிப்படுத்துவார். எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரம் இருந்தாலும் சரி, எந்த ஜாதி எந்த நாடா இருந்தாலும் சரி, அவர் என்ன பண்ணுவாரு, கட்டாயமாக வெளிப்படுத்துவார். அவருடைய ஆவிதானே எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அதனால தம்மை தேடுபவர்களுக்கு அவர் எப்படி பண்ணுவாரு, முழுவதுமாக வெளிப்படுத்துவார். அதற்குரிய திராணியை நாம் தான் என்ன பண்ண வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். நாம் தான் அதை அதிகமாக்க வேண்டும். அவர் அதை அதிகமாக்க முடியாது. நாம் எந்த அளவுக்கு அதை வாங்கி கொள்ள நாம் தயாராக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் கொடுப்பார். எனக்கு போதும், எனக்கு தெரிஞ்சுக்கிட்டது போதும் அப்படின்னா அவர் அதை என்ன பண்ணிடுவார், ஸ்டாப் பண்ணிடுவார். அதுக்கு மேலே என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது. அதுதான் இங்கே இருக்கிற முக்கியமானது. அப்போ நம்ம தரப்புல இருந்தும் அவரை அடையணும் அப்படின்னா நம்ம தரப்புல இருந்து முக்கியமாக நம்முடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. அதனால இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த சத்தியத்துல நாம் எந்த அளவுக்கு தாழ்மையாகவும் வாஞ்சையாகவும் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம் பாத்திரம் பெருகும், பெருசா மாறும். பெருசா இருக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி அவர் தம்மை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். அடுத்த சத்தியத்துல இன்னொரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.